ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நல்லபடியாக வெள்ளனே தூங்கி எழுந்திரிச்சாச்சு. பிள்ளைகளுக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம என்ன சாப்பாடு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம்னா கத்தரிக்காய் சாதம் தாங்க ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி கத்தரிக்காய் சாதம் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்கில் போகலாம். சொந்தங்களே, அடுப்பில் உலைய வாத்து போட்டுக்கிறோம். நம்மளுக்கு உழவு கொதிச்சு வர்றதுக்குள்ள வீட்டில் உள்ள அன்றாட வேலையில பார்த்துட்டு வந்துடும் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ள முத்தத்தை கூட்டிட்டு வரக்குள்ள உலையும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டாச்சுங்க. நம்மளுக்கு சோறு வெந்து வர்றதுக்குள்ள கத்தரிக்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாங்க. சொந்தங்களே, நம்ம கத்தரிக்காய் சாதத்துக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு 6 கத்தரிக்காய் பொடுசா வெட்டி வச்சிருக்கோம். தேவையான உளுந்து, கொஞ்சம் கடுகு, தேவையான குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், 2-3 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோங்க. கத்தரிக்காய் சாதத்துக்கு வந்து ஏன் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம்னு நினைப்பீங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு தனித்துவமான டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வந்து வதங்கி வந்துடும். உருளைக்கிழங்கு வேக வந்து டைம் ஆகும் சொந்தங்களே. அதனால உருளைக்கிழங்கு வந்து அரை வேக்காடை நம்ம அவிச்சு 3 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம கத்திரிக்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுக்கக்கூடாது. சோறுமே நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க, வடிச்சுக்கிறோம். இப்போ கத்திரிக்காய் சாதம் பண்ணுறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம், உளுந்து சேர்த்துக்கிறோம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கணும். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வரட்டும். சொன்னாலே வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம இந்த எண்ணெயிலேயே தக்காளியும் கத்திரிக்காயும் வதக்கி எடுத்துக்கிறோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. நல்லா எண்ணெயில் எல்லா பொருட்களும் வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே, நம்ம எண்ணெயிலேயே கத்தரிக்காய் வெந்து வந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். ஏன் நம்ம கத்திரிக்காயோட உருளைக்கிழங்கு சேர்க்கலைன்னா, அரை வேக்காட உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருந்தாங்க, அதான் சேர்க்கலை. இப்போ சேர்த்துக்கிறோங்க. இந்த கத்தரிக்காய் வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. இந்த மசாலா அடி பிடிக்கிறக்காண்டி லேசாக தண்ணி ஊற்றிக்கிறோங்க. சொந்தங்களே, கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சுங்க. இந்த மசாலையிலையும் சோத்தையும் மட்டும் பெரட்டி எடுத்துருவோங்க. சொந்தங்களே, மசாலாவோட போகிற வரைக்கும் சாப்பாடை பெரட்டி எடுத்தாச்சு. சாப்பாடுமே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுங்க. இறக்கி வச்சுக்கிறோம்.
அன்னைக்கு எனக்கு கண்டுபிடிக்கலாம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு சாதம் எப்படின்னு சொல்கிறத வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. என்ன இப்போ பிள்ளைகளுக்கு ஊட்ட போகிறோம் சொந்தங்களே காலை சாப்பாடு. நம்ம வந்து எப்பவும் வந்து எண்ணெயிலே வந்து சாப்பாட்டை வந்து விரவிடுவோமா, சாப்பாடு கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இன்றைக்கி வந்து மசாலா கொஞ்சம் பிடிக்கக்கூடாதுன்னு லைட்டாக தண்ணி ஊற்றணும். அதனால சாப்பாடு வந்து கொஞ்சம் கட்டித்தனிமையாக வந்திருக்கு. இப்படி ஊட்டும் போது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஊட்டுறது கொஞ்சம் நல்லா இருக்கும் சொந்தங்களே. நீங்கள் பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ரெடி பண்ணீங்க அப்படின்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள் சொந்தங்களே. எப்படிமா இருக்கு?
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா? நம்ம சாப்பாடை கீழே தான் சொந்தங்களை இறக்கி வச்சிருக்கோம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இதுகளெல்லாம் எடுத்து எடுத்து திங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குமா இன்னைக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ ஃபுல்லாக இதான் பிள்ளைகளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவங்க விரும்பி சாப்பிட்டதுக்கு காரணமே அதுதான், அந்த பிசுபிசுப்பு தன்மை தான். நீ உதிரியாக கொடுக்குறியா, அவங்களுக்கு அதை சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக தெரியுது.
நம்ம இந்த மசாலா போட்ட உடனேயே ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சாப்பாடை போட்டு விரவிடுவோமா சொந்தாங்களே, அப்போ உதிரி உதிரியாக வரும். இதே வந்து லைட்டாக தண்ணி ஊற்றும் போது அந்த மசாலையோடு அந்த சாப்பாடு வெந்து வரும்போது நல்லா கட்டித்தன்மையாக வரும். அப்போ ஊட்டும் போது நல்லா இருக்கும் பாருங்க. நீங்களே சாப்பாடை பாருங்க, எப்பவும் உதிரியாக வருமா? அப்படி இல்லை, இது கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. உனக்குமா தாங்க தாங்கன்னு தான் சொந்தங்களே இப்போ கேட்கா.
உருளைக்கிழங்கு நல்லா இருக்கு.
கத்திரிக்காய் தான், கத்திரிக்காய் சாதம் தான் இது. உருளைக்கிழங்கு நீங்கள் சேர்த்து வச்சிருக்கு. உருளைக்கிழங்குமே சொந்தங்களே பச்சையோட நம்ம வந்து அடுப்பில் போட்டு வேக வைக்கல, நம்ம ஒரு அரை வேக்காடில் வேக வச்சு தான் உருளைக்கிழங்கு வெட்டி இதில் சேர்த்துருக்கோம். செமையாக இருக்குது சாப்பாடு.
உருளைக்கிழங்கு எண்ணெயில் வதங்குறது வந்து ரொம்ப லேட் ஆகுது. அதனால தான் இன்றைக்கி இந்த ஒரு ஐடியா பண்ணோம். உருளைக்கிழங்கை வேக வச்சு நம்ம அந்த எண்ணெயில் வதக்கி அந்த சாப்பாடை வதக்கும் போது நல்லாயிருக்கும் ஜெனி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி பண்ணினாங்க. இன்றைக்கி அருமையாக வந்திருக்கு சாப்பாடு சொந்தங்களே. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு.
நீங்களுமே வந்து எளிமையான முறையில் ருசியாக இப்படி பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம் சொந்தங்களே. இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி ரெடி பண்ணியிருக்கீங்களா, ரெடி பண்ணது இல்லையா அப்படிங்கிறத எங்கள் அம்மாண்ட சொல்லுங்கள். நல்லா இருக்கலாமா? இது கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு சாதம்.
பதார்த்தமாகவே கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து நம்ம கூட்டுலாம் வைப்போம்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
குடிப்போம் சொன்னாங்களே, அதுக்கு குடிச்சாலே சாப்பாடுக்கு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணும்போது எப்படி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் சொன்னாங்களே. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க சொன்னாங்களே. சில பேர்லாம் வந்து கத்தரிக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் ஒதுக்கி வைக்கிற மணி அந்த கத்திரிக்காயை லாக்க எடுத்து ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த கத்திரிக்காய் இப்படி சமைச்சு சாப்பிடுங்க, விடவே மாட்டீங்க நீங்கள். இழுத்துக்கிட்டே தோணும், சாப்பாடை வாய்க்குள்ள வச்சு அமுக்கிக்கிட்டே தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அக்குமா எப்படி இருக்கு? எப்படி தான் இருக்கு?
சூப்பர்.
காக்கா
கூப்பிடுறீங்களாக்கு?
உங்களுக்கு இனி தனி சாப்பாடு கிடையாது. காக்காவா?
காக்கா காக்கா சொன்னாலே பேச ஆரம்பிச்சிடாங்க.
எப்படித்தான் இருக்கு சாப்பாடு? என் தங்க பிள்ளை நீங்கள் சொல்லுங்கத்தா.
எங்க அறிவு தான். அக்காவோட பள்ளிக்கூடம் போயிருவியா?
ஓப்பனிங் பேசும்போதே ஹாய் சொல்லிடுறாங்க, வீடியோ முடிக்கிற நேரம் டாட்டா சொல்லிடுறாங்க, பிளேன் கிஸ் கொடுக்க சொன்னால் உடனே கொடுத்துட்றாங்க.
இந்த கத்திரிக்காய்
காலை நேரத்திலே உனக்கு 2 ட்ரெஸ்ஸு மாற்றியாச்சு. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற சொந்தங்கள் வந்து ஏதோ நாங்கள் உங்களை கவனிக்காத மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க.
இந்தா
வாழ்கிறதே பிள்ளைகளுக்காக தான் சொந்தங்களே. ஆனால் நீங்கள் அசால்ட்டாக ஒரு வார்த்தையில எங்களை மனநோக வச்சிடுறீங்க.
பச்சை பிள்ளைலாம் என்ன செய்யும்? நம்ம வீடு மண், அங்கிட்டு ஓட இங்கிட்டு ஓட, அந்த மண்ணள்ளி விளையாட, அந்த விளையாட சாமான் எடுத்து போட, அப்போ உடம்புலாம் மண்ணாகத்தான் செய்யும். நம்ம சொன்னா நம்மளுக்கு தான் தெரியும். வீடியோ பார்க்குறவங்களுக்கு 10 நிமிஷம் வீடியோவில் ஒன்றும் தெரியாது. அப்போ நம்ம கூட இருந்து ஒரு நாள் ட்ராவல் பண்ணி பார்த்தா அந்த நிலமை தெரியும் சொன்னாங்களே. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் சொன்ன கருத்து எப்படி இருக்குன்றதை கமாண்டில் சொல்லுங்க.
இதில் புதறிவு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குமே தெரியும் எங்கள் குடும்ப சூழ்நிலை என்ன, எங்கள் குடும்பம் எப்படி, எங்கள் வீடு வாசல் எப்படி இருக்குது.
பச்சைக்காது தின்னு தின்னு கீழே
அப்போனா அதுக்கு தகுந்தவாறு தான். சின்ன பிள்ளைங்களை நம்ம எவ்வளோ தான் கழுவி கழுவி சுத்தம் பண்ணாலும் நம்ம வீடு மணல் தாங்க. அதில் ஒரு நேரம் ஓடி வளர்ந்தாலுமே அந்த தூசியானது கால்களில் படும், அவங்க உடம்புலாம் தூசியாக இருக்கும். இப்போவுமே நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு வீடியோ பதிவில் அகானா வந்து எந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து எடுத்து வீடியோக்குள்ளே உட்கார வச்சுருக்கோம்னு.
காசு கொடுக்க மறக்காத.
இதனால தான் ஒரு சில பேர்லாம் வந்து அகானா பண்ணக்கூடிய சுட்டித்தனத்தை வீடியோ பண்ணுங்க வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லும்போது கூட நான் பண்ணாமல் இருக்கேன். ஏன்னா நீங்கள் மேலோட்டமாக பார்த்துட்டு நிறைய விஷயங்களை வார்த்தைகளை விடுறீங்க. அந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு சொல்கிறது நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை சார்ந்து அவங்க படிக்கும்போது வந்து அவ்வளோ ஒரு வழியாக இருக்கும். அதை உணர்ந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கீழே போடு.
என்னையை பொறுத்தவரையே நான் எப்பவும் சொல்கிறதாங்க, பிடிச்சிருந்தா பார்க்கணும், பிடிக்கலைன்னா வெளியே போயிடணும். ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு யாருக்குமே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லார் வீட்லேயுமே வாசப்படி உண்டு. அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களுடைய ஓட்டையை சரி பண்ணுறதுக்கான ஒரு வழியை தேடுங்க. அவ்வளோதான்.
சரி, பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆயிரும். சொந்தங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தோம்னா பேசிக்கிட்டே போகணும் மச்சான். இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாதம் பிள்ளைகளுக்கு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
டாடா.
டாட்டா. பிளேங்கிஸ் கொடுக்கலையா? எல்லாத்துலேயும் தெளிவாக இருப்பாங்க சொந்தங்களே. பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் போகணும், அதான் உங்கள்ட்ட உட்காந்து பேச முடியல. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு வந்து பாக்ஸில் வச்சு எடுத்துக்கிறோம் சொந்தங்களே போய்.
இன்னைக்கு நைட்டு தான் சொந்தங்களே புனித சந்தியாகப்பருடைய திருவிழா.
உங்களை ஆசீர்வதிக்கிறோம்.
குடும்பத்தோடு என்ஜாய் பண்ண போகிறோம்.
அப்படி வெளிச்சம் நல்லா இருந்து எடுக்கிற முடியும் இருந்துச்சுன்னா எடுத்து போடுவாங்க சொந்தங்களே. முயற்சி பண்ணுறோம், முயற்சி பண்ணாதானே எல்லாம். முயற்சி பண்ணி பார்ப்போம்.